பேப்பர் பாம்பு தான். ஸோ எப்படி வெடிக்குன்னு பார்க்கலாம். அத்தை ஸ்டாப்பில் பா சரம் வச்சிட்டாங்க, பக்கத்தில் நிற்கவே கூடாது. அத்தை வச்சிட்டாங்க, ஓடிட்டாப்ல. கிங் ஆஃப் ஹரிசக்தி இந்த வெடியை தான் பார்க்க போகிறோம். அண்ணன் வந்து கையிலே பிடிச்சி போறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, பார்ப்போம். அண்ணன் வெடி பறக்க விட்டு வெடிக்கிறாரு. பா பா செம்ம ஹைட்டுக்கு போகுது. பாரு, இங்கிட்டு வந்துருங்க. வாவ், ஐயோ ஐயோ பாப்பா. கிஃப்ட் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிஃப்ட் பாக்ஸில் வந்து பத்தொம்போது ஐட்டம் ஸ்டார்டிங் இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா எண்பத்தோரு ஐட்டம் இது வரைக்குமே வச்சிருக்காங்க. Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேற லெவல் வீடியோ எடுக்கிறதுக்காக ஹரிசக்தி ஃபயர் ஒர்க்ஸ் தான் வந்திருக்கோம். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சங்கரன் கோவில் டு ராஜபாளையம் ரோட்ல இருக்கிற ஆசிலாபுரத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே வந்து வெடி எல்லாம் எண்பது சதவீதம் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கான வீடியோ நம்ம இதை தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள கலெக்ஷன்லாம் வேற லெவலில் இருக்கு. எல்லாத்தையும் நான் வெடிச்சு லைவாகவே காமிச்சிடுறேன், ரிவ்யூவாகவே பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவி வெடி இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழு ரூபாய் ஒரு வெடி கிடையாது, இதுல அஞ்சு வெடி வரும். இந்த சரம் தான் ஏழு ரூபாய். இதுல பத்து கட்டு வரும். ஸோ பத்துனா எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேட்டுக்கு வேற எங்கேயுமே வாங்க முடியாது, எழுபது ரூபா தான். இந்த மாதிரி இந்த இவ்வளவு மொத்தமாகவே எழுபது ரூபா தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு லட்சுமி, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு பீஸு பதினெட்டு ரூபா தான். ஸோ பார்த்துங்க, இதில் எல்லாத்துலேயும் பத்து பத்து வரும். நீங்கள் மொத்தம் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறதா கூட சேல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹரிசக்தி இவங்களோட பிராண்டில் ஜம்போ வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் அஸ் யூஸ்வல் அஞ்சு வெடி வரும், அதான் இருபத்தெட்டு ரூபா. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு லட்சுமி தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு அஞ்சு பீஸ் சேர்ந்தது நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே எல்லா ரேட்டுமே வந்து எண்பது சதவீதம் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேறு லெவலில் ஒரு ஜாக் பேட் தான். ஸோ ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனுக்கு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே மினிமமாக நீங்கள் மூவாயிரம் தான் வாங்கிக்கலாம். அதே மாதிரி டெலிவரியும் பண்ணுறாங்க, தமிழ்நாடு முழுக்க டெலிவரியும் பண்ணுறாங்க. என்னடா கடைக்கு வெளியே நின்று பேசுவீங்கன்னு நினைப்பீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஸ்டாக்காக வச்சிருக்காங்க. உள்ளே போய் நம்மளால் கலெக்ஷனும் பார்க்கவும் முடியல, எடுக்கவும் முடியல. ஸோ வீடியோவே ஃபுல்லாக எடுக்க முடியல. அதனால தான் நான் அங்கேருந்து ஒரு ஒரு சில பீஸாக எடுத்து வச்சு இங்கே வச்சு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு சில இதுக்கு மட்டும் தான் ரேட்டு சொல்ல போகிறேன். நான் ரேட்டு சொல்லாததுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெப்சைட் கீழே கொடுத்துருக்கோம், Harisakthi fire works dot com. அந்த வெப்சைட்டில் செக் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன ரேட்டுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும், நீங்கள் லைவாக வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் பிஜிலடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஜிலியில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, எல்லா வெரைட்டிஸுமே வெப்சைட்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி புஸ்வானம்லாம் வச்சிருக்காங்க.
ஸோ புஸ்வானெலாம் பார்த்துக்குங்க, பூத்தொட்டின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இதில் பாருங்க, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. இதோட பெரிய சைஸ்லாம் இருக்குது. அடுத்து வந்து நான் காமிக்க போகிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் தான், சங்கு சக்கரம் சொல்லுவோம்ல. ஸோ அந்த இதுதான். இதில் வந்து வெரைட்டிஸ் மட்டும் பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுவுமே சங்கு சக்கரம் தான். அடுத்து இதுவுமே சங்கு சக்கரம் தான். ஸோ வெரைட்டிஸ் பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது அடுத்து பாருங்கள், இதுவுமே சங்கு சக்கரம் தான். இதுவும் சங்கு சக்கரம், இதுவுமே சங்கு சக்கரம் தான். கலெக்ஷன் வந்து ஏகப்பட்டது வச்சுருக்காங்க, அடிபொலியாக வச்சுருக்காங்க. வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, அதை பார்த்து வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயும் டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கோம் என்னென்ன ரேட்டில் இருக்குன்றது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பி மத்தாப்பு தான். ஸோ கம்பி மத்தாப்புல வெரைட்டிஸ் நான் சொன்ன மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் தான் காமிக்கிறேன். ஸோ இதுவுமே கம்பி மத்தாப்பு தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பி மத்தாப்பில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்கள். எல்லாத்தையும் நான் காமிக்க முடியல, வெப்சைட்டில் செக் பண்ணுங்கள், என்னென்ன ரேட்டுன்னு முதற்கொண்டு அதிலே வந்துடும். இப்போ பார்க்க போகிற பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சங்கு சக்கரம் முன்னாடி காமிச்சிருந்தேன்ல, அதில் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கிற மாதிரி கம்பி வரும். கம்பியோட இப்படி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைகிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா அழகாக சேஃப்டியாக விளையாடலாம். ஸோ சங்கு சக்கரத்தை வந்து நம்ம சேஃப்டியாக கையிலையும் பிடிச்சிக்கலாம். அடுத்து பார்க்குறது வந்து துப்பாக்கி தான் பார்க்க போகிறோம். ஸோ துப்பாக்கி வந்து சின்ன துப்பாக்கிலேருந்து போகலாம். இந்த மாதிரி சின்ன துப்பாக்கியிலேருந்து இவ்வளோ பெரிய பெரிய துப்பாக்கி வரைக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் உங்களுக்கு லைவாக போட்டே காமிச்சிடறேன் எப்படி வெடிக்கும் என்னன்ற மாதிரி. இதெல்லாம் நீங்கள் கிட்ஸ்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா அப்படி லைவாக கையில் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிக்கிட்டு சுட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒன்றுமே ஆகாது, நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். தீபாவளி கொண்டாடுறீங்க அப்படின்னா சிறப்பாக கொண்டாடுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா seven shot. So seven shot வந்து இதில் வந்து ஏழு ஷாட் வரும். ஏழு ஷாட்டுக்குமே ஒவ்வொரு கலர் வரும். ஸோ இதில் பார்த்தீங்களா கொடுத்துருக்காங்களே, இந்த கலரில் தனித்தனியாக ஒரு ஒரு கலராக வரும். அடுத்து சிவகாசியோட ஸ்பெஷல் க்ரோர் ஸ்டார் தான். இது வந்து கலர் கலராக வெடிக்கும். இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரியே வெடிக்கும். ஸோ இதுவும் பார்த்துடலாம் எப்படின்னு. அடுத்து ட்ரை கலர் ஃபவுண்டேஷன். இது வந்து ஒரு அஞ்சு இது கொடுத்துருப்பாங்க, அஞ்சு புஸ்வானம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அஞ்சு புஸ்வானமே அஞ்சு கலரில் வரும், அஞ்சு வெரைட்டிஸில் இருக்கும், எல்லாமே தனித்தனி கலரில் வரும். அடுத்து வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட், நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட், இந்த பாம்பு மாத்திரைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல விளாண்டுருப்போம். ஸோ அந்த இதுதான் இது. இதை பற்ற வச்சோம் அப்படின்னா கருப்பு கருப்பாக அப்படியே ஒரு புகை மாதிரி சேர்ந்து அப்படியே ஒரு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே, ஒரு பாம்பு வர மாதிரியே. ஸோ இதை வச்சு நம்ம விளாண்டுருப்போம். ஸோ அந்த இதுவுமே இங்கே வச்சிருக்காங்க. அடுத்து லாலிபப். ஸோ லாலிபப்புமே இங்கே இருக்குது. இது லாலிபப் மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து லாலிபப் கிடையாது, சாப்பிடக்கூடாது, வெடி தான் இது. இங்கே பற்ற வச்சிங்க அப்படின்னா இதில் வந்து டப்பு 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 டப்புன்னு வெடிக்கும், நல்லா இருக்கும் இது. இங்கே இந்த மாதிரி ராக்கெட்டுமே வச்சிருக்காங்க. ராக்கெட்டில் இப்போ நான் காமிக்கிறது வந்து ரொம்ப பெரிய சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். இதில் சின்ன சைஸ்லேருந்து இருக்குது. இப்போ காமிக்கிறது வானத்தில் வெடிக்கிற மாதிரி இது இந்தியா ரஷ்யா டூ பால்ஸ். இதில் வந்து ரெண்டு பால் இருக்கும். ஸோ ரெண்டுமே தனித்தனியாக வந்து வெடிக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அடுத்து வந்து நைகர். ஸோ நைகர்ன்றது நல்லா வெடிச்சு இந்த மாதிரி விழுகும், ஃபால்ஸ் விழுகும். இது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவில் காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி விழுகும் பார்த்தீங்களா. ஸோ இப்படி இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நைட்டில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி. அடுத்து வந்து ஓல்கா. ஸோ ஓல்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் ப்ளூ கலராக வரும், பால் மாதிரி வரும். ஸோ வெடிச்சு. ஸோ அந்த மாதிரி இது. அடுத்து பார்க்குறது வந்து ட்ரோன் தான் பார்க்குறீங்க. ஸோ ட்ரோனுமே இங்கே இருக்குது. ஸோ ட்ரோன் மாதிரியே போகும், இது பறக்கும் நல்லா. கீழே பற்ற வச்சு விட்டீங்க அப்படின்னா பறக்கும் ட்ரோன் மாதிரியே.
இப்போ பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு ஷாட்டு தான் பார்க்குறீங்க. ஸோ இதில் வந்து பதினஞ்சு ஷாட் வச்சுருக்காங்க, முப்பது ஷாட் வச்சுருக்காங்க, அறுபது, நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது வரைக்குமே இருக்குது. ஸோ இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க இங்கே. ஸோ எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட் இருந்தால் இங்கே வந்து பை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே இங்கே இருக்குது. இப்போ பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ஷாட் தான். ஸோ ஸ்கை ஷாட்டில் வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. என்கிட்ட இப்போ நான் குறிப்பிட்டு உங்களுக்கு ஒரு அஞ்சு மட்டும் காமிக்கிறேன். இது அஞ்சுமே அஞ்சு வெரைட்டிஸ் தான் பார்த்துங்க, ஒன்றுமே ரிப்பீட் ஆகாது. எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் தான், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரியுமே இங்கே வச்சிருக்காங்க. இவ்வளோ நேரம் நான் இங்கே காமிச்ச கலெக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் டூ தான் பெர்சன்டேஜ் தான் நான் காமிச்சிருப்பேன். ஆனால் இங்கே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நான் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வெடிகள்லாம் நான் வெடிச்சே காமிக்கிறேன். லைவாக பார்த்துடலாம் எப்படி இருக்குன்றது, அதோட குவாலிட்டி அப்படின்றது நம்ம லைவாக பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம வெடிக்க போகிறோம். எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் பாம்பு தான். ஸோ எப்படி வெடிக்குன்னு பார்க்கலாம். பா என்ன வெடி, செம்ம வெடி, சரியான சவுண்டு, வேற லெவல். உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து குப்பை நிறையா இருக்கணும் தீபாவளி அன்னைக்கு அப்படின்னா இந்த ஒரு வெடியை போடுங்க. இங்கே பாருங்க, பேப்பர் பாருங்க, அங்கே வரைக்கும் போயிடுச்சு காத்துக்கு. ஸோ அவ்வளோ பேப்பரை ரெடி பண்ணிடுச்சு அந்த ஒரே ஒரு பேப்பர் பாம்பு. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் பாம்பு தான். இந்த வெடியெல்லாம் இனிமேல் நான் வெடிக்க போகிறது இல்லை. ஏன்னா நம்ம அண்ணன் வெடிக்க போகிறாங்க எல்லா வெடியவும். லைவாக பாருங்க. இந்தாங்கண்ணா, இதை பற்ற வைங்கண்ணா, அப்படியே பாத்திரம் எப்படி வெடிக்குன்னு பார்ப்போம். அண்ணன் பற்ற வைக்கிறாரு. பற்ற வச்சிட்டாப்புல. பா காதே போச்சு. அண்ணா காதே அடைச்சிருச்சு, சவுண்டு கேட்க மாட்டேங்குது. அடுத்து ஜெயிண்ட் தான் பார்க்க போகிறோம். இது எப்படின்னு பார்க்கலாம். இந்தாங்கண்ணா பற்ற வச்சிருக்கண்ணா. இப்போ சரம் வச்சுட்டாங்க, பக்கத்தில் நிற்கவே கூடாது. நானே பயந்துட்டேன்ப்பா. பற்ற வச்சுட்டாங்க, ஓடிட்டாப்புல. அடுத்து பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரில் கிங் ஆஃப் ஹரிசக்தி இந்த வெடியை தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படின்றது பார்க்கலாம். இந்தாங்கண்ணா பற்ற வச்சிருங்கண்ணா. எல்லாம் காதை காலி பண்ணுற மாதிரியே வெடியை போடுறீங்களே. அண்ணன் இப்போ போட போகிற வெடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபாசி க்ரீன் பாம்பு தான். போடுங்கண்ணே. அண்ணன் வந்து கையிலே பிடிச்சி போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, பார்ப்போம். அண்ணன்லாம் வேற லெவல். அண்ணன் வெடி பறக்க விட்டு வெடிக்கிறாரு. பா இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ராம்பர்னு போட்டிருக்காங்க. ஏதோ விஜய் டிவி புகழ் ராம்பர் மாதிரி அந்த மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக வெடி தான். இப்போ வெடிச்சே பார்த்துடலாம்.
நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு பாருங்க, வேற மாதிரி. அடுத்து பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் மிராக்கிள் தான். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, செம்ம ஹைட்டுக்கு போகுது. இப்போ வந்து இந்த மயில் தான் நம்ம வெடிக்க போகிறோம். ஸோ யார் வெடிக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டிஸ் தான் வெடிக்க போகிறாங்க. எப்படின்றது பார்த்துடலாம். இந்த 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 வெடி எப்படி இருக்கு? இந்த வெடி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இப்போ நம்ம வெடி போட்டோம்ல, அந்த மயில் வெடி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
இப்போ வந்து இந்த ஈமு இதுதான் போட போகிறோம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக இது போட்டுட்டோம் அப்படின்னா இதில் வந்து ஸ்னோ மாதிரி வருன்றாங்க. அதுக்கப்புறம் இது வந்து முட்டை மாதிரி வருமா? ஸோ எப்படின்றத பார்த்துடலாம். இவங்க வந்து பற்ற வைக்க போகிறாங்க. எடுத்து எடுத்து எடுத்துரு.
இப்ப நான் ராக்கெட் போட போறேன்.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. வாவ், ஐயோ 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 பாப்பா, வா, செம்ம பவர். ஹைட்டு எங்கே போகுது பாருங்க. இப்போ நம்ம கிஃப்ட் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிஃப்ட் பாக்ஸில் வந்து பத்தொம்போது ஐட்டம் இதில் வந்து போட்டிருப்பாங்க. பத்தொம்போது ஐட்டம் இந்த ஐட்டம்லாம் இருக்கும். ஸோ இது வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் யாருக்கு யூஸ் ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் பல்காக வந்து உங்கள் லேபருக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தீபாவளி போனஸாக எல்லாருமே கொடுப்பாங்க. ஸோ அந்த இது வந்து யூஸ் ஆகும். இங்கே வந்து பல்காக எடுக்கிறவங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே இரநூத்தம்பது ரூபா ஸ்டார்டிங் இது பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இருபத்தி மூணு ஐட்டம் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் இருபத்தி மூணு ஐட்டம் வரும். இதில் இருக்கிறது எல்லாமே வந்துடும். அடுத்து முப்பத்தி மூணு ஐட்டம் அடுத்து நாற்பத்தொன்று. குவான்டிட்டி வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இதில் நாற்பத்தஞ்சு ஐட்டம். இப்போ நான் நாற்பத்தஞ்சு ஐட்டம் சொல்கிறேன்னா நாற்பத்தஞ்சு வெடி மட்டும் இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம இந்த சரஸ்வதி வெடி பாருங்க, அஞ்சு பீஸ் சேர்ந்து தான் நான் ஒரு ஒன் கவுண்டிங் எடுத்திருக்கேன். அப்போ வந்து இதில் வெடியோட கவுண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்கும். குவான் இது நாங்கள் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். நாங்கள் சொல்கிறது வந்து நாற்பத்தஞ்சு ஐட்டம். அடுத்து ஐம்பத்தி ரெண்டு ஐட்டம், அடுத்து அறுபத்தி மூணு ஐட்டம், அடுத்து எழுபத்தி ரெண்டு ஐட்டம், அடுத்து எண்பத்தோரு ஐட்டம். இதான் இருக்கிறதுலே பெரிய பாக்ஸு. ஸ்டார்டிங் இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா எண்பத்தோரு ஐட்டம் இது வரைக்குமே வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த கிஃப்ட் பாக்ஸ் வாங்கணும், நீங்கள் ஒரு சிட் ஃபண்ட் நடத்துறீங்க, யாருக்காவது கிஃப்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் பல்காக எடுத்து அழகாக கொடுக்கலாம்.